ஹாய் ட்ரீமர்ஸ், வணக்கம். உங்களை இந்த வீடியோ மூலியமாக சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் அண்ணா நகரில் இருக்க 3 BHK அப்பார்ட்மெண்ட்டோட வாக் த்ரூவை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி I just want to thank you for helping us to reach 7000 subscribers. Thank you guys very much. But to be precise, it's 7.22K dreamers. இவ்வளோ நாள் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் நாங்கள் இமேஜின் பண்ணதை விட ரொம்ப பெருசு. And once again, thanks for helping us to reach out the 7.22K dreamers, and I hope you guys will support us in the future also. Thank you guys. And now let's get into the video. இந்த 3 BHK அப்பார்ட்மெண்ட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் ரொம்ப ஸ்பேஷியஸாகவும் வென்டிலேஷன்ஸ் வச்சு நல்ல வெளிச்சத்தோடு இருக்குது பெட்ரூமு. ஆனால் இது செகண்ட் பெட்ரூம். இதுலேயுமே வந்து வென்டிலேஷன்ஸ் அண்ட் ஸ்பேஷியஸ் ஜாஸ்தியாகவே இருக்குது. அண்ட் இது ஃபர்ஸ்ட் பாத்ரூம், காமன் பாத்ரூம். இது வந்து ஹால். நல்ல ஸ்பேஷியஸாகவும் வென்டிலேஷன்ஸோட நல்ல ஜன்னலில் வச்சு நல்லா லைட்டு படுற மாதிரி இருக்குது. அண்ட் இது வந்து டைனிங் ஹாலு. அண்ட் இதில் வந்து பால்கனியும் இருக்குது. அதனால் வென்டிலேஷன்ஸில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, காற்று நல்லா வரும். அண்ட் இது கிச்சன். இதுவுமே வந்து நிறைய பிளேஸ் வச்சு நிறைய ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்குது. வெசல்ஸ் எல்லாத்தையும் நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து சர்வீஸ் வெராண்டா, கிச்சனோட அட்டாச் ஆகிருக்குது. இங்கே வந்து வாஷிங் மிஷின் இந்த மாதிரி இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து store room. We can store unnecessary things and all. இதில் பூஜா ரூம். இங்கே இது பூஜா ரூமே ரொம்ப ஸ்பேஷியஸாகவும் ரொம்ப பெருசாகவும் இருக்குது. And this is second bathroom. இது வந்து தேர்ட் பெட்ரூம். இப்போ நம்ம உள்ளே பார்க்க போகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.